இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
Vinayagar சதுர்த்தியை முன்னிட்டு கோர்ட்டுமலை பிள்ளையார் கோவிலில் இருந்து தங்கரதம் புறப்பட்டது. நாளை ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி உலகம் முழுவதும் விநாயகர் சதுர்த்தி விழா மிகவும் விமரிசையாக கொண்டாடப்படும் வேளையில் மலேசிய திருநாட்டில் விநாயகர் சதுர்த்தி விழா களை கட்டியுள்ளது. மலேசியாவில் வாழும் இந்து பெருமக்கள் தங்கள் இல்லங்கள் தோறும் விநாயகர் சதுர்த்தியை கொண்டாட தயாராகிவிட்டனர். அந்த வகையில் மலேசியாவில் புகழ்பெற்ற கோர்ட்டுமலை பிள்ளையார் கோவிலில் விநாயகர் சதுர்த்தி விழாவுடன் தங்கரத ஊர்வலம் தொடங்கியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. சிறப்பு பூஜைகளுக்கு பின்னர் ஸ்ரீ மகா மாரியம்மன் தேவஸ்தான தலைவர் தான் ஸ்ரீ ஆர் நடராஜா, புவான் ஸ்ரீ மல்லிகா நடராஜா தம்பதியர் கொடியை தங்கரதம் ஊர்வலத்தை அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்தனர். தங்கரதம் பிள்ளையார் கோவிலிலிருந்து புறப்பட்டு பெட்டலிங் ஸ்ட்ரீட் மற்றும் மகா மாரியம்மன் கோவிலை வலம் வந்து பிரிக்ஃபீல்ட்ஸ் வட்டாரத்தை வந்தடையும். பிரிக்ஃபீல்ட்ஸ் லிட்டில் இந்தியா முழுவதும் வலம் வந்து பின்னர் கோர்ட்டுமலை பிள்ளையார் கோவில் வந்தடையும். அதனைத் தொடர்ந்து விநாயகர் சதுர்த்தி விழா களை கட்ட தொடங்கிவிடும். இன்றும் நாளையும் கோர்ட்டுமலை பிள்ளையார் கோவிலில் விநாயகர் சதுர்த்தி விழா மிகவும் விமர்சையாக கொண்டாடப்பட உள்ளது என்று தான் ஸ்ரீ டாக்டர் ஆர் நடராஜா தெரிவித்தார்.
ஒளிக்கும் இடம் இந்த வேலில் என்று ஒலிக்கும் இளம் இருள் எனலாம் தெளிக்கும் அறிவு திகழ்ந்து உலகேனும் திருவளத்தில் துளிக்கும் உயிரருள் கூடும் வரி பரவி பரவி நம பார்வதி பதையே ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்ரீ கோட்டுமலை கணேச வாழ்க வாழ்க.
புகழ் பாடியும் பாடியும் பல்லாண்டு கூறுதுமே பல்லாண்டு கூறுதுமே. நம பார்வதி மலையே மகாதேவ. தென்னாடுடைய சிவன் கோட்டுமலை கணேச பெருமான் வாழ்க வாழ்க.
பார்வதி ஹர மகாதேவ, தென்னாடுடைய சிவனே போற்றி. எல்லா.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.